பள்ளிக்கூடம் தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு கிராமத்திலுமே பள்ளிக்கூடம் இருக்கிறது. இந்த பள்ளி என்ற சொல் எங்கிருந்து வந்தது என்றால், சமணர்கள்தான் பள்ளியை அமைத்தார்கள். அதுதான் பிற்காலத்தில் பள்ளிக்கூடமாக மாறியது. சமணர்கள் தங்களுடைய சமண கருத்துக்களை தன்னுடைய சீடர்களுக்கு சொல்வதற்காக ஒரு கூடம் அமைத்தார்கள். எல்லோரும் வந்து படித்தார்கள். அப்படி நான் சொல்வதெல்லாம் ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு அப்படி ஆரம்பித்ததுதான் இந்த பள்ளிக்கூடம், பள்ளி, சமண பள்ளிகள். ஆனால் இந்த சமண தோற்றுவிட்டது, அழிந்து போனது. எதற்கென்றால் இந்த சைவமும் வைணமும் தோன்றியதால். அதெல்லாம் ஒரு ஏழாம் நூற்றாண்டிற்கு பிறகுதான். அதற்கு முன்பு சமணமும் பௌத்தமும் தான் அதிகமாக இருந்தது. பௌத்தத்தை எடுத்துக்கொண்டால் நாளந்தா என்ற ஒரு பல்கலைக்கழகம் இரண்டாயிரம் வருடத்தில் பீகாரில் அங்கேதான் உருவாக்கினார்கள். அது போதி அது புத்த மதம் பெரிதாக போற்றப்பட்ட காலத்தில்தான் அந்த இரண்டாம் இரண்டாயிரம் அதாவது ஒன்றாம் நூற்றாண்டு என்று சொல்கிறார்கள். அது ஒரு இஸ்லாமியர்களால் அது அழிக்கப்பட்டது. இன்றளவும் அது இருக்கிறது. அது நாளந்தா நாளந்தா பல்கலைக்கழகம் பத்து நாடுகளில் இருந்து வந்து பயின்றார்கள் என்ற செய்தி இருக்கிறது. அது உறுதிப்பட்ட செய்திதான், வெறும் பேச்சு வழக்கில் வந்த செய்தி அல்ல. இலங்கையிலிருந்து வந்தார்கள், சீனாவிலிருந்து வந்தார்கள், வியட்நாமிலிருந்து வந்தார்கள், கொரியாவிலிருந்து வந்தார்கள் என்று சுமார் பத்து நாடுகளில் இருந்து வந்து அவர்கள் அந்த பௌத்தத்தை கற்றுக்கொண்டார்கள். இதெல்லாம் தெரிவிக்கிறது இந்த நாளந்தா பல்கலைக்கழகம். இந்த பௌத்தமும் சமணமும் தான் மற்றவர்களுக்கு சொல்லித் தருவதற்காக அவர் பள்ளிக்கூடத்தை நிறுவினார். இவர் ஒரு கல்லூரியையே, பல்கலைக்கழகத்தையே நிறுவினார்கள்.
அது ஒன்றாம் நூற்றாண்டு தான். அது அசோகர் காலத்தில் முன்பு அவருடைய தகப்பனார் அவர்தான். எனவே இந்த பள்ளி என்ற சொல் சமணர்கள் உருவாக்கியது தான். பல்கலைக்கழகம் என்பது பௌத்தர்கள் தோற்றுவிக்கிறது தான். இன்று தமிழ்நாட்டிலே ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள் இருக்கிறது, பத்துக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. உலகத்திலேயே அதிகமான பல்கலைக்கழகம் கொண்ட ஒரு நாடு எது என்றால் அது தமிழ்நாடு தான். பெருமைப்படுத்தி சொல்லலாம், பெருமையாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த அளவிற்கு கல்வி முக்கியத்துவம் கொடுத்தது தமிழ்நாடு சமணர்கள் காலத்தில் இருந்தே. ஆனால் இந்த ஆழ்வார்களும் நாயன்மார்களும் எந்த கல்வியையும் போதிக்கவில்லை. இவர்கள் இருவரும் கோயிலுக்கு சென்று வழிபட்டார்கள், பாடினார்கள். மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. சைவர்கள் இருக்க கோயிலுக்கு வைணவர்கள் போகமாட்டார்கள். வைணவர்கள் வழிபடும் அவர்கள் பக்தர்கள் சிவன் கோயிலுக்கு போக மாட்டார்கள். என்ன வேறுபாடு இருக்கிறது பாருங்கள். அதனால்தான் அவர்களுக்குள்ளே போட்டி. அந்த போட்டியில் எடுத்துக்கொண்டு இவர்கள் சமணத்தை அழித்தார்கள். இன்றளவும் பௌத்தம் உலகம் முழுவதும் பௌத்தர்கள் இருக்கிறார்கள். இலங்கை சென்றால் அங்கே பௌத்தம்தான். அதுபோல மியான்மாரில் சென்றால் பௌத்தம்தான். வியட்நாமில் சென்றால் பௌத்தம்தான். தாய்லாந்து சென்றால் பௌத்தம்தான். இதுபோல கொரியா சென்றால் பௌத்தம்தான். இன்று நிலை மாறிவிட்டது. சண்டை போட்டுக் கொள்கிறார்கள், ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்கிறார்கள். காலம் மாறிவிட்டது. போட்டி, பொறாமை, நான் தான் பெரியவன், என்னதுதான் பெரிய மதம் என்று. இதனாலே இந்த மதத்தை பற்றி, பௌத்தத்தை பற்றி, சமணத்தை பற்றி நான் தெரிந்தவற்றை சொல்லியுள்ளேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் ஜவஹர் நகர், பெரம்பூர்.